என்னம்மா, தலைவேதனையாக இருக்கிறதா?
ஆமாம், உன் அறிவீனமான செய்கை எனக்கு தலைவேதனையாக தான் இருக்கிறது. அந்த நந்தவனத்தில் உங்கள் இருவருக்கும் துள்ளாட்டம் என்ன வேண்டியிருக்கிறது சொல்.
ஏம்மா, அத்தானோடு விளையாடினா என்ன?
ஏம்மா, அத்தானும் நீயும் அரியா குழந்தைகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? வயது வந்த பெண் கல்யாணத்திற்கு முன் இப்படி கும்மாளம் போட்டுக் கொண்டிருந்தால் நாலு பேர் நகைக்க மாட்டார்கள். எவ்வளவு அவச்சொல்!
அப்ப என்ன என்ன செய்ய சொல்கிறீர்கள்?
என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேனா? இனி அந்த அத்தானோடு உன் விளையாட்டை நிறுத்த சொல்கிறேன். அவரோடு பேசவே கூடாது என்று சொல்கிறேன். புத்தியா என் பெண் என்ற பெயர் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். விளங்குகிறதா?
சுபத்ரா, என்னம்மா
என்ன இருக்கிறது? கெட்டு பிறந்தும் எட்டி பார்க்க கூடாது என்பார்கள். பெரிய அண்ணியின் மரியாதையை பார்த்த பிறகு ஏன் இங்கு வந்தோம் என்று இருக்கிறது.
என்ன சுபத்ரா இது? அவள் விஷயம் தெரிந்தும் நீ இப்படி வருத்தப்படலாமா? நாளை அத்தான் வந்ததும் தானே மனதை மாற்றிக்கொள்வாள். புறப்படு, உன் அண்ணா உனக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். ம்.
ஆஹா, இந்த பதக்கம் ஒன்றே பெரும் பத்து லட்சம். இதற்கெல்லாம் மதிப்பிட வேண்டும் என்றால்
இவைகளையெல்லாம் மதிப்பிட்டு முடியுமா? துரியோதன சக்கரவர்த்திக்கு என் மீது உள்ள அளவு கடந்த பக்தியே காரணம். எனக்கு எவ்வளவு மரியாதைகள் செய்தான், என்னை எவ்வளவு பெருமையாய் கௌரவித்தான். அதற்கு மகிழ்ந்து நான் அவனுக்கு வரம் கொடுத்து வந்தேன்.
என்ன வரம் கேட்டார்கள்? என்ன வாக்கு கொடுத்தீர்கள்? கொஞ்சம் எனக்கும் சொல்லுங்களேன்.
உனக்கு சொல்லாமல் எப்படி? ஸ்ரீமதி ரேவதி தேவியாரின் திருமகளை வருங்கால சக்கரவர்த்தி லக்கணகுமாரனுக்கு பட்டமகிஷியாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். நானும் சரி என்றேன். ஆனால் சுபத்ரை என்ன நினைக்கிறாளோ?
சுபத்திரைக்கு என்ன, எது வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளட்டும். அதற்காக நம் குழந்தையின் வாழ்க்கையை பாழாக்குவதா? வத்சலாவின் அதிர்ஷ்டம்தான் அவர்கள் வரம் கேட்டதும் நீங்கள் வாக்கு கொடுத்ததும். இப்பொழுதுதான் என் மனது நிம்மதி அடைந்தது. அது சரி, விவாகம் நிச்சயமாகிற வரை இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்க வேண்டும்.
ஏன்?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த சுபத்திரைக்கு தெரிந்தால் இப்பவே ரகளை செய்வாள்.
ஓஹோ,
வாமா வா.
வா வத்சலா, இதோ பாரம்மா, இவைகளெல்லாம் பானுமதி தேவி உனக்கு பரிசாக அனுப்பினாள்.
எனக்கு வேண்டாம் அப்பா.
அப்படி சொல்லக்கூடாது. பானுமதி மகாராணி அனுப்பிய பரிசை நிராகரிக்கலாமா?
எனக்கு பரிசளிக்க அவள் யார்? அதை வாங்கிக் கொள்ள நான் யார்?
பார்த்தீர்களா அவள் பிடிவாதத்தை?
அது என்னம்மா அப்படி சொல்லுகிறாய்? நமக்கு அவர்களும் வேண்டியவர்கள் தானே.
எப்படி ஆவார்கள் அப்பா? நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன்.
வத்சலா,
நீங்கள் சும்மா இருங்கள். அவள் கர்வத்தை நான் அடக்குகிறேன்.
என்ன உன் அகம்பாவம்? அப்பாவின் வார்த்தையோடு கூட அலட்சியம் செய்கிறாயா? அப்பேற்பட்ட கௌரவ சக்கரவர்த்தியே உன் நன்மையை கோரி பரிசுகளை அனுப்பினால் அவமதிக்கிறாயா?
நான் ஒன்றும் அவமதிக்கவில்லை. அந்த துஷ்டர்கள் தான் அற்ப செல்வத்தால் தற்புகழ் கொண்டு இந்த வெகுமானங்களை அனுப்பி என்னையும் உன்னையும் எல்லோரையும் அவமானப்படுத்தினார்கள்.
என்ன இந்த துர்போதனை? யாரிடம் கற்றுக்கொண்டாய்? அந்த ருக்மணி சுபத்திரிடமா? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இனி நீ அவர்கள் வாசலே மிதிக்க கூடாது, வாய் பேச்சு வைத்துக் கொள்ளக்கூடாது. நீ என் மகள் தெரியுமா? நான் சொல்றபடி கேட்கத்தான் வேண்டும். ஜாக்கிரதை.
வத்சலா, என்ன தாமதம்? வா.
அத்தா, தாழ் போட்டிருக்கிறது, எப்படி வருவது?
குதித்து விடு, பிடித்துக் கொள்கிறேன்.
அத்தா, மறுபடியும் மேலே எப்படி வருவது?
வத்சலா, பானங்களால் படிகட்டுகிறேன், இறங்கி வா.
ஆஹா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
ஆ
தாரா சந்திரிகை உலாவு நிலையிலே தவழும் நிலவின் அலைதனிலே
சுவைதனிலே
தாரா சந்திரிகை உலாவு நிலையிலே தவழும் நிலவின் அலைதனிலே
தேன் மலர் மதுவை சிந்திடும் வேளை தென்றல் பாடுது தாலேலோ. ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆ அலையின் அசைவிலே ஆசை நினைவிலே நிலை மறந்தேங்கும் நேரத்திலே
காலத்திலே
அலையின் அசைவிலே ஆசை நினைவிலே நிலை மறந்தேங்கும் நேரத்திலே.
கலைவான் மதி போல் காதல் படகிலே காணும் இன்ப அனுராகத்திலே
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆ
ருக்மணி வா,
என்னது? எங்கே?
சொல்கிறேன், வா வா.
மகாபிரபு, ஸ்ரீ யுவராணியார் அபிமன்யு அவர்களும் ஓரத்தில் பாடிக்கொண்டே போகிறார்கள் பிரபு.
ஆ, எப்படி சென்றார்கள்? வாருங்கள்.
ராச கிரீடையில் இன்புற ஜகமே தன்னை மறந்திடும் நிலைதனிலே.
நிலவினிலே
ராச கிரீடையில் இன்புற ஜகமே தன்னை மறந்திடும் நிலைதனிலே.
ஆசையினால் மனம் அமைதி காணுதே அன்பே பிரேமை பிரவாகத்திலே.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
பாவம், இவர்களை பார்த்து காவலர்கள் நம் குழந்தைகள் என்று நினைத்து விட்டார்கள்.
கால மகிமை இல்லை என்றால் சிறிய பெண் போல் இந்த ருக்மணிக்கு இன்னும் எதற்கு இந்த விளையாட்டு?
கால மகிமை அல்ல, இயற்கையின் மகிமை. வெண்ணிலவிலே வீசும் தென்றலிலே. ஆஹா, இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம், வா சற்று உல்லாசமாக சென்று வருவோம்.
ஆஹா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
கால மகிமை இல்லாவிட்டால் என் தமக்கைக்கு இந்த வயதில் இந்த ஓட விளையாட்டதற்கு?
குதூகலமான கட்டத்தில் குதர்க்கம் கூடாது.
தேவஜீ பவா, தேவஜீ பவா,
தேவஜீ பவா, சர்வ கல்யாண குணசேகரா,
சகல புவனம் போற்றும் சத்திய உதாரா,
ஸ்ரீ ஸ்ரீ பலராம சார்வபௌமா, ஜெயவிஜய் பவா.
ஜெயவிஜய் பவா, நிறுத்துங்கள், பரிசுகள் வழங்கச் சொல்லுகிறேன். எங்கள் இல்லத்திற்கு வந்து என்னையே புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே.
ஏன் கூடாது? தாங்கள் சர்வ காலத்திலும் உலகம் போற்றும் உத்தமராயிற்றே.
ஆமா ஆமாம், ஆனால் இவ்வளவு சீக்கிரம் விஜயம் செய்வீர்கள் என்று நினைக்கவே இல்லை.
நினைப்பதற்கு என்ன இருக்கிறது அண்ணா? தாங்களோ வரதேவர். அங்கு அவர்களுக்கு என்ன வரம் கொடுத்தீர்களோ என்னமோ, காலம் கடப்பதற்குள் ஞாபகப்படுத்த வந்திருப்பார்கள்.
எதற்காக ஞாபகப்படுத்த வேண்டும் கிருஷ்ணா? அன்று அவர் வரம் கொடுத்த போதே நாங்கள் தன்யர்களானோம்.
ஆமாம், பிறகு விஷயமின்றி விஜயம் செய்ய மாட்டார்கள் விவேகிகள். அண்ணா, என்ன ஆனாலும் சரி, இவர் உங்களுடன் சூதாடுவதை மாத்திரம் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
அவ்வளவு பயம் எதற்கு கிருஷ்ணா? சூதாட்டத்திலும் அண்ணனுடையதே வெற்றி. அவர் தர்மாத்மா.
ஆனால் நீங்கள் தர்மாத்மா அல்ல என்று தெரிந்தாலும் அண்ணாவிடம் அணுகுவது கஷ்டம்தான். <laughs> நீங்கள் எதற்கும் எச்சரிக்கையாயிருப்பது நல்லது. ஏதோ சிறியவன் சொல்கிறேன்.
பார்த்தீர்களா கிருஷ்ணன் எவ்வளவு சாமர்த்தியமாக எச்சரிக்கிறார் என்று?
அப்படி ஒன்றும் இல்லை. உங்களை போன்ற அறிவாளிகளை கண்டால் எங்கள் கிருஷ்ணன் கொஞ்சம் அதிர்ச்சி அடைவது வழக்கம். வாருங்கள்.
வாருங்கள்.
ஸ்ரீ லக்கணகுமாரன் ஜாதக முறைப்படி நிர்ணயமான லக்னம் இது. சௌபாக்கியவதி வத்சலா கல்யாணம் ஜெகப்பிரசித்தமாய் நடக்கும்.
ஆஹா, லக்ன பலம் கூட ஒரே அமக்கலமாய் இருக்கிறது.
ஆமாம்
லக்னம் கூட நீங்களே நிச்சயித்துக் கொண்டு வந்து விட்டீர்களே.
ஆமாம், தாங்கள் வரம் கொடுத்த போதே சுபம் சீக்கிரமே நடக்க வேண்டும் என்று பீஷ்மர், துரோணர், விதுரர் முதலான பெரியோர்கள் அனைவரும் இந்த லக்னத்தை நிச்சயித்து அனுப்பினார்கள்.
<laughs> அப்படி பெரியோர்கள் அனைவரும் நிச்சயித்தார்கள் என்றால் விசேஷம் ஏதாவது இருக்கத்தான் வேண்டும். <laughs> அண்ணா, இனி நாம் ஏன் யோசிக்க வேண்டும்? நடக்கட்டும்.
அப்படியே நம் சங்கு தீர்த்தர் கூட ஏதோ லக்ன பரீட்சை செய்து கொண்டிருக்கிறார்.
சங்குதீர்த்தர், ஆஹா, சங்குதீர்த்தர் என்றால் அறிவின் சிகரம் அல்லவா? இந்த லக்னத்தில் சந்தேகப்படுவதற்கு எதுவுமே இல்லை.
சஞ்சலப்படுவதற்கு அதை விட எதுவுமே இல்லை.
ஆனாலும் மணமகள் ஜாதக பிரகாரம் கிரகச்சாரத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இந்த லக்னத்தை ராட்சச கணாச்சாரியான சுக்கிரன் வக்ரதிஷ்டியாய் பார்த்துக் கொண்டிருக்கிறான். இதனால் மணமக்களுக்கு கலகங்களும் கஷ்டங்களும் ஏற்படலாம்.
ஆம், அதேதான். சாஸ்திரம் எதை சொன்னாலும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் உள்ளதைத்தான் சொல்லும். நாம் தன்மையோடு அதனுடைய சாராம்சத்தை தான் கிரகிக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் கலகம் என்றால் பிரணய கலகம் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இனி கஷ்டங்கள் என்றால் அதிக சந்தான பிராப்தி என்றே விளக்க வேண்டும்.
ஆனால் இது தக்த யோகமும் கூட. இந்த லக்னத்தில் முதலில் விவாகமே நடக்காது என்பது சாஸ்திரம்.
ஆஹா, உங்கள் பாண்டித்யத்திற்கு அவசியம் பரிசு வழங்க வேண்டியதுதான். <laughs> ஆனால் உங்கள் சாஸ்திரங்கள் சாதாரண பிறவிகளுக்குத்தான், எங்கள் கௌரவர்கள் போன்ற அசாதாரண அபூர்வ ஜாதகர்களுக்கு அல்ல.
இருக்கலாம். ஆனால் சனி இந்த வீட்டில் இருக்கும் போது.
இருக்கட்டுமே, லட்சம் சனி கிரகங்களை வை. நம் சகுனி மாமா இந்த வீட்டில் இருக்கும் போது அசல் சனி எந்த வீட்டில் இருந்தால் என்ன? ஏற்றுக்கொள்ளுங்கள் தீர்த்தரே, ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் சம்பிரதாயம் அது. அண்ணா, அவர்கள் அவசரமே என் அவசரம். நானும் இந்த சம்பந்தத்திற்கு இந்த லக்னத்தையே ஆமோதிக்கிறேன். காலம் போதாதென்றால் தவிர.
<laughs> கிருஷ்ணா, சாட்சாத் நீயே எல்லாம் ஏற்று நடத்தும் போது காலம் போதாமல் போகுமா? எனக்கு அந்த பயம் இல்லை.
சரி, இந்த லக்னத்திலேயே விவாகத்தை நடத்தி விடுவோம்.